அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரோட்டீன் குறைபாடு இருந்தால் உடல் எடை அதிகரிக்குமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உணவில் புரதச்சத்து குறைபாடு ஏற்பட்டால் அது பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். தசைகளின் அடர்த்தி குறையும், எடையை குறைப்பதும் கடினமாகும். புரோட்டீன் பவுடர் எடுக்க வேண்டும் என்ற ஆசை பலருக்குமே இருப்பதை பார்க்கலாம். ஆனால் கடைகளில் கிடைக்கும் வே புரோட்டீன் போன்றவற்றை எடுத்துக்கொண்டால் பக்க விளைவுகள் வருமா என பயப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் அதன் விலை அதிகமாக இருப்பதால் எல்லோராலுமே வாங்கி பயன்படுத்தவும் முடிவதில்லை. உணவில் புரதச்சத்து குறைபாடு ஏற்பட்டால் அது பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். தசைகளின் அடர்த்தி குறையும், எடையை குறைப்பதும் கடினமாகும். வே புரோட்டீன் சாப்பிட பயப்படுகிறவர்கள் வீட்டிலேயே புரோட்டீன் பவுடர் தயாரித்து பயன்படுத்தலாம். வீட்டிலேயே நீங்கள் தான் தயாரிக்கப் போகிறீர்கள் என்பதால் அதில் செயற்கையான பொருட்களையோ கெமிக்கலையோ சேர்க்கப் போவதில்லை. அதை செய்வதும் ரொம்பவே சிம்பிள், பட்ஜெட்டும் கம்மி. முதலில் ஹோம்மேட் புரோட்டீன் பவுடர் தயாரிக்க வால்நட்ஸ், பாதாம், பூசணி விதை, சூரியகாந்தி விதை, பொட்டுக்கடலை மற்றும் சியா சீட்ஸ் ஆகிய அனைத்திலுமே தலா அறுபது கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொன்றையும் வெறும் கடாயில் குறைந்த தணலில் வைத்து வறுத்தெடுங்கள். வறுத்த பொருட்களை ஒன்றாக கலந்து ஆற வைத்து மிக்சியில் நைஸாக பொடித்து கொள்ளவும். இந்த பொடியில் நான்கு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிக்கவும். ஒர்க் அவுட்டுக்கு பிறகு இதை குடிப்பது உங்கள் உடலுக்கான ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்யும். தினமும் குடித்து வந்தால் புரதச்சத்து குறைபாடும் நீங்கும், எடையை குறைப்பதும் எளிதாகும். எனவே வீட்டிலேயே தயாரித்து பயன்படுத்தி பாருங்கள். உடல் எடையை எளிதாக குறைத்துவிட முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.